நீங்களும் ஸ்கூட்டர் வாங்க மானியம் பெறலாம். இந்த ஆவணம் இருந்தால் போதும். தமிழ்நாடு அரசு மக்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் என அனைவரும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டின் உணவு டெலிவரி, மளிகைப் பொருட்கள் டெலிவரி, பைக் டாக்ஸி போன்ற இணைய வழி சேவைகளில் ஈடுபடும் தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மானிய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கான தகுதிகள் மற்றும் விண்ணப்ப செயல்முறைகள் குறித்து முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். தொழில்நுட்ப வளர்ச்சியில் பெருகி வரும் இணையதளம் சார்ந்த வர்த்தக சேவைகளில் இருசக்கர வாகனங்களை நம்பி பணியாற்றும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பெட்ரோல் விலை உயர்வு மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகளை குறைக்கும் விதமாகவும், சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை ஊக்குவிக்கும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள டெலிவரி பணியாளர்களுக்கு உதவும் வகையிலும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதிதாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கும் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் ரூபாய் இருபதாயிரம் மானியமாக வழங்கப்படும். இந்த இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள இரண்டாயிரம் உறுப்பினர்களுக்கு இந்த மானியம் வழங்கப்படும். தமிழக அரசின் இந்த மானியத்தை பெற விண்ணப்பதாரர்கள் பின்வரும் முக்கிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். கண்டிப்பாக தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்திருக்க வேண்டும். உணவு டெலிவரி, மளிகைப் பொருட்கள் டெலிவரி, பைக் டாக்ஸி போன்ற ஆன்லைன் தளம் மூலம் ஆர்டர்களை பெறும் சேவை வழங்கும் தொழிலாளராக இருக்க வேண்டும். மானியம் பெறுவதற்காக விண்ணப்பம் செயல்முறை இரண்டு படிகளை கொண்டுள்ளது. முதலில் நலவாரியத்தில் உறுப்பினராகி பின்னர் மானியத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும். நலவாரியத்தில் உறுப்பினரான பிறகு மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். T N U W W B dot T N dot G O dot in என்ற இணையதளத்திற்கு சென்று முகப்பு பக்கத்தில் உள்ள சப்சிடி ஃபார் இ ஸ்கூட்டர் என்ற இணைப்பை கிளிக் செய்யவும். நலவாரியம் வழங்கிய உங்களின் நிரந்தர பதிவு எண் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி உள்நுழையவும். தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யவும். ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அருகிலுள்ள இ சேவை மையங்கள் மூலமாகவும் நலவாரிய உறுப்பினர் மற்றும் மானிய திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம்.